Hi guys, welcome to Cine News. Why this Kolaveri Kavin காதல தினத்தன்று செம ரீட் ஒன்று kavin அவர்கள் கொடுத்திருக்கிறார். கவினோட கிஸ் படத்துக்கான டீசர் தான் வெளியாகி இருக்கு. நடன இயக்குனராக இருந்த சதீஷ் இயக்குனராக அறிமுகமாகியுள்ள நிலையில் கவினை வைத்து கிஸ் எனும் படத்தை இயக்கியிருக்கிறார். காதலர் தின கொண்டாட்டமாக தற்போது இந்த கிஸ் படத்தின் டீசரை நடிகர் kavin தனது சோசியல் மீடியா பக்கங்களில் வெளியிட்டுள்ளார். சரவணன் மீனாட்சி சீரியல் மூலம் பிரபலமான kavin நட்புனா என்னன்னு தெரியுமா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். ஆனால் அந்த படம் அவருக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை. பிக் பாஸ் சீசன் 3யில் போட்டியாளராக பங்கேற்ற kavin ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தார். பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சிக்கு பிறகு லிப்ட் படத்தில் நடித்த கவினுக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அதன் பிறகு டாடா படம் வசூல் ரீதியாக அவரை எங்கேயோ கொண்டு வந்து சேர்க்க கடந்த ஆண்டு கவினுக்கு சிறப்பாக அமையவில்லை. இளம் ரசிகர்களை கவரும் சாக்லேட் பாயாக kavin மாறியிருக்கிறார். இவர் தமிழ் சினிமாவின் முன்னணி சாக்லேட் பாயாகவே இப்போது வலம் வருகிறார். இவருக்கும் ஹரிஸ் கல்யாணுக்கும் இடையேதான் செம போட்டி என்கின்றனர். மேலும் கவினை அடுத்து சிவகார்த்திகேயன் என்றும் விஜய் டிவியில் இருந்து வந்து சிவகார்த்திகேயன் எப்படி முன்னணி ஹீரோவாக மாறினாரோ அதே போலதான் கவினும் கலக்கி வருகிறார் என்கின்றனர் ஒரு சிலர். கடந்த ஆண்டு வெளியான ஸ்டார் திரைப்படம் இவருக்கு பெரிய பிளாக் பாஸ்டர் படமாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டாம் பாதியில் ஏற்பட்ட சொதப்பல் காரணமாக அந்த படம் பெரிதாக போகவில்லை. தீபாவளி ரிலீஸாக சிவகார்த்திகேயனின் அமரம் படத்துக்கே போட்டியாக கவினின் பிளடி பெக்கர் படம் வெளியானது. நெல்சன் தயாரிப்பில் வெளியான அந்த படம் தியேட்டருக்கு செல்லும் ரசிகர்களை ஈர்க்காத நிலையில் படுதோல்வியை சந்தித்தது. ஓடிடியில் பார்த்த ரசிகர்கள் படம் வித்தியாசமாக இருப்பதாக பாராட்டினர். ஆனால் kavin இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்க கூடாது என்றும் ரசிகர்கள் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்து விட்டனர். இந்நிலையில்தான் கவினின் அடுத்த படமாக கிஸ் படம் விரைவில் வெளியாக காத்திருக்கிறது. அதன் கலக்கலான டீசர் தற்போது வெளியாகி பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த டீசர் தற்போது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அயோத்தி படம் மூலம் ரசிகர்களை நடிப்பால் வியக்க வைத்த பிரீத்தி அஸ்ரானி இந்த படத்தில் கவினுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். சதீஷ்குமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் விடிவி கணேஷ் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். காதலர்கள் கிஸ் அடிப்பதை பார்த்து காண்டாகும் கதாபாத்திரத்தில் தான் kavin நடித்துள்ள நிலையில் அவருக்கு காதல் வர வாழ்க்கை என்னாகிறது என்பதுதான் இந்த படத்தின் ஒன்லைனாக இருக்கும் என்பது டீசரை பார்த்தாலே தெரிகிறது. நடிகர் கவினுக்கு கமர்ஷியல் வெற்றியை இந்த கிஸ் படம் கொடுக்கும் என ரசிகர்கள் வாழ்த்தி வருகின்றனர். நடன இயக்குநராக இருந்து வந்த சதீஷ்குமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்துக்கு ஜென் மார்டின் இசையமைத்துள்ளார். ரோமியோ பிக்சர்ஸ் வெளியிடும் இந்த படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தெரிகிறது. ஏப்ரல் அல்லது மே மாதம் விடுமுறையை டார்கெட் செய்து வெளியானால் கிஸ் கிளிக் ஆகும் என்கின்றனர் ஒரு சிலர். ஆனாலும் இந்த காதல் ட்ரீட்டாக வெளிவந்த கவினின் இந்த கிஸ் திரைப்படத்துக்கு டீசருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கு. இந்த படத்துக்காக ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்க. Bye.